Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் இந்த நண்பருக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினாறாம் ஞாயிறு கடன் திருப்பலியிலே நாம் இணைந்திருக்கின்றோம். இந்த ஆண்டின் பதினாறாம் வாரத்தினுடைய இறை வார்த்தைகளை நாம் வாசித்தோம். இந்த இறை வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் அடைய வாழ்த்துகிறோம், ஜெபிக்கின்றேன். ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பாக நல்லா ஞாபகம் இருக்குது, if I am not mistaken, ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் எல்லாருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலான ஒரு வீடியோ. ஒரு சின்ன பையனும் ஒரு பெரிய ஆளும் கேட்பாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அந்த சின்ன பையனிடம் அந்த நபர் கேட்பார், உனக்கு சோறு முக்கியமா சங்கம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்லுவான்? ஆ பார்க்கல யாரும் வீடியோ பார்த்துருக்கிறீங்க? ஓகே. என்ன சொல்லுவான்? எனக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய இறை வார்த்தைகளும் சோறு இல்லை சாப்பாடு இல்லை உணவு, இதற்கும் தான் இன்றைய ஒரு தொடர்பு இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. விருந்தோம்பல் அப்படி என்பது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றது. உபசரிப்பு அப்படி என்பது ஒரு நிறைவை கொடுக்கின்றது அப்படி என்று தான் இன்றைய இறை வார்த்தைகள் அமைந்திருப்பதாக நானும் பார்க்கின்றேன். ஒருவேளை அதனால்தான் நம்மளுடைய அந்த பெட்டகத்துகளை கூட கடவுள் மூன்று அடையாளங்களை வைத்திருக்கின்றார். ஒன்று என்ன வச்சுக்கிறாரு? ஆ ஒன்று மன்னா, பத்து கட்டளை, ஆரோனினுடைய கோல். மன்னா மன்னா அப்படின்பது ஒரு உணவு. அந்த உணவு தான் அவரோட அந்த நற்கருணை அந்த பெட்டகத்துல வைத்திருப்பதாக நாம் பார்க்க. அப்பொழுது உணவிற்கு நாம் விவிலியத்திலே மிக பல உத உதாரணங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது விருந்தோம்பல், உபசரிப்பு அப்படி என்பது ஒருவேளை நம்மளுடைய தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமாக, ஒருவேளை யூதர்கள் அதைத்தான் பின்பற்றினார்கள். ஒருவேளை யூதர்கள், யூதர்களுக்கு அப்புறம் கிறிஸ்துவர்கள், நாமெல்லாம் கூட கிறிஸ்துவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை யூதர்களுடைய அந்த சடங்குகளை மரபுகளை நாம் எல்லாம் பின்பற்றியவர்களாக கூட இருக்கலாம். அதனால தான் நம்ம எல்லாம் யாருக்கு விருந்தாளிகள் முதல்வராக வந்தால் நம்ம அவர்களுக்கு தண்ணி கொடுப்பதோ இல்லை அவர்களுக்கு நல்ல ஒரு பரிமாறுவதோ அப்படி என்பது நம்மளுடைய ஒரு பண்பாட்டு கலாச்சாரமாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. இதைதான் முதல் வாசகத்தில் நாம் தொடக்க நூல் புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து நாமும் கூட பார்க்கின்றோம். உணவு அப்படி பற்றி நாம் பேசுகின்ற பொழுது விருந்தோம்பல், உபசரிப்பு அப்படி என்பதை கூட நாம் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய இந்த முதல் அருமடையாளம் கூட எங்க நடக்குது?
கானாவூர் திருமணத்துல அங்கு இயேசு வந்து அந்த விருந்தோம்பலுக்கு, அந்த உபசரிப்புக்கு அவர் அழைக்கப்பட்டவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு ஒரு விருந்தோம்பல் அங்குதான் இயேசுவினுடைய முதல் அருமடையாள நிகழ்த்திற்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியம் அங்கு இருப்பதாக நம்மள ஒரு சாதாரண ஒரு விருந்தோம்பலுக்கு அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார் அன்னை மரியாளும் இயேசுவும் அங்கு பார்க்கின்றோம். ஆனால் அந்த ஒரு திருமணம், அந்த வெட்டிங், அங்குதான் இயேசு தன் முதல் அருமடையாளத்தை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. நிறைய நாம் பார்க்கின்றோம். அது லூக்கா நற்செய்தி, யோவான் நற்செய்தியில் நாம் அதை பார்க்கின்றோம். தொடர்ந்து மார்க்கு நற்செய்தியில கூட நாம் பார்த்தோம் என்றால் ஆறாம் அதிகாரம் முப்பது நாற்பது இறை வார்த்தைகளை பார்த்தோம் அப்படின்னா இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுப்பதாக நாம் பார்க்க முடியும். அதே இந்த நற்செய்தியில கூட நாம் பார்த்தோம் அப்படி என்றால் சீடர்களை பார்த்து சொல்கின்றார், நீங்கள் பாலைவனத்திற்கு தனியாக சென்று உணவருந்தி விட்டு ஓய்வெடுங்கள் அப்படின்னு சொல்லுகின்றார். ஸோ ஃபுட் அப்படின்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமாக, அடிப்படையாக, மூல காரணமாக இருப்பதாக நமக்கு விவிலியங்களும் கூட நமக்கு நிறைய உதாரணங்களை எடுத்து சொல்லுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கு இன்றைய இந்த உபசரிப்பு, விருந்தோம்பல், அதை பற்றி நாம் முதல் வாசகத்துல ஆபிரகாம் அழகாக கூறுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. முதல் வாசகத்தை நாம் எல்லோரும் வாசித்தோம், அழகாக கேட்டோம். ஆபிரகாம் அவருடைய வீட்டினுடைய வெளியே ஒரு கட்டில அழகா, அதுவும் வெயில் காலத்துல அவர் படுத்து கொண்டிருக்கின்றார், ஓய்வு எடுத்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது திடீரென்று எத்தனை பேர் தோன்றுறாங்க? நிறைய கேள்விலாம் கேட்பேன் நான், சொல்லுங்க. எத்தனை பேரு? அஞ்சா? மூன்று பேர்கள், மூன்று நபர்கள் தோன்றுகின்றார்கள் அப்படின்னு சொன்னார். அவருடைய பெயர்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. அவர்களை வானதூதர்களாக அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்பொழுது உடனடியாக ஆபிரகாம் அவர்களை பார்த்த உடனடியாக அவர் சொல்லுகின்றார், வாங்க எங்களுடைய வீட்டிற்கு வாருங்கள் அப்படி என்று அழுதல் அழைப்பு விடுக்கின்றார். உடனடியாக அவர் சென்று அவர்களுக்கு ஒரு தண்ணியிலே அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து, நீங்கள் கையெல்லாம் கழுவி நீங்கள் இந்த மரத்தடியிலே ஓய்வெடுத்து கொண்டு இருங்கள், நான் போய் உங்களுக்கான உணவு ஏற்பாடு செய்து விட்டு வருகிறேன் அப்படி என்று அந்த மூன்று நபரையும் அங்கு அமர வைத்து விட்டு அவர் செல்வதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் அவங்க செய்கின்ற அந்த செயல்கள் தான் ரொம்பவும் வியத்தகு செயல்களாக இருக்கின்றன. மூன்று நபர்கள் ஆபிரகாமுக்கு யார் என்றே தெரியாது, அவர்களை முன்ன பின்ன அவர் பார்த்ததும் கிடையாது, அவர்கள் யார் என்று பெயர்களும் குறிப்பிடவில்லை. திடீரென்று தோன்றிய ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த விருந்தோம்பலை நாம் கொடுத்தோம் அப்படி என்றால் அவர்களை பார்க்கின்ற பொழுது இவர்கள் வழியாக ஏதோ something's going to be happen for me, என்னுடைய குடும்பத்திற்கோ அல்லது என்னுடைய மனைவிக்கோ அல்லது யாருக்கோ ஏதோ நடக்க போகுது அப்படி என்பதனை ஆபிரகாம் உணர்ந்திருந்தார். அதனால்தான் அவர்களை பார்த்த உடனடியாக அவர்களுக்கு ஏதாச்சும் இருந்து அவர்களோடு உடன் இருந்து அவர்களுக்கு கட்டாயப்படுத்துகிறார், இல்லை இல்லை நீங்க கண்டிப்பாக என்னோடு நீங்கள் வந்து எங்களுடைய வீட்டிலே உணவு அருந்த வேண்டும் அப்படி என்று. பிரியமான, இதை நாம் புதிய ஏற்பாட்டிலே கூட நாம் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய அந்த இறப்பிற்கு பிறகும் விண்ணேற்றத்திற்கு பின்பு முன்பாக நாம் பார்க்கின்றோம், இயேசு எம்மாவு சீடர்களோடு யாரும் தெரியாத ஒரு நபராக பயணிக்கின்றார்.
யாருன்னே தெரியாது, ஜஸ்ட் அ ஸ்ட்ரேஞ்சர். இயேசு அவர்களோடு பயிர்க்கிறார், அவர்களுக்கும் தெரியாது, யாரோ ஒரு வழி போக்குறோ அப்படின்ட்டு தான் இயேசுவோடு அவர்கள் பலவிதமாக தனது வாக்குவாதங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள், இயேசு இல்லை இல்லை நீங்க பேசுவது ரொம்ப அருமையா இருக்குது, அழகா இருக்குது, நீங்க நைட்டு எங்களோட தான் நீங்க தங்கணும், எங்களோடு இருங்க, நான் உங்களுக்கு தேவையான உணவுலாம் கொடுக்குறோம் அப்படி என்பதுகின்ற பொழுதுதான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்படுகின்றன அப்படி என்று சொல்கின்றார்கள். அவர்களோடு இருந்து அவர்களை உபசரித்த பொழுதுதான் இயேசு தன்னை யார் என்று எம்மாவூர் சீடர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அதற்கு முன்னாடி nobody knows that who is Jesus. அது முன்னாடி அவங்களுக்கு தெரியல யார் அப்படி என்பது அவர்களுக்கு தெரியாதவர்களாக ஒரு வழிபோக்கனை போன்று அவர்களோடு சகஜமாக ஒரு நபரை போன்று இயேசு அவர்களோடு பேசி கொண்டு வருகின்றார். ஆனால் அவர்கள் அவர்களோடு கட்டாயப்படுத்துகிறார்கள், இல்லை நைட்டு நீங்க எங்களோடு தங்கியே ஆகணும், கட்டாயமாக நீ எங்களோடு இருக்கணும் அப்படி என்பதனை கட்டாயப்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய விருந்தோம்பலின் பொழுதுதான் இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறார், நான் தான்பா அந்த இயேசு அப்படி என்று. பிரியமானவர்களே, அதே போன்றுதான் இன்று ஆபிரகாமும் அந்த தொடக்க நூல் புத்தகத்துல அந்த மூன்று நபர்களையும் கட்டாயப்படுத்துகிறார். நீ எங்களோடு நிச்சயமாக நான் கொடுப்பதை நீங்கள் உன்று விட்டு தான் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் செல்ல வேண்டும் அப்படி என்பது. முதல்ல தண்ணி கொடுக்குறாரு, அவர் கையெல்லாம் கழுவ சொல்றாரு. இரண்டாவது என்ன பண்றாரு ஆபிரகாம்? ஏதோ பண்றாரு ஃபாதர், இதெல்லாம் எது கேட்குறீங்கன்றீங்களா? ரெண்டாவது என்ன பண்றாரு ஆபிரகாம்? அவர்களை வரவழைத்து விட்டு அவர்களுடைய காலில் விழுறாரு. Is bowing. அவருடைய காலில் விழுந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். அதை தான் நாம் இன்று பார்க்க, மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றார். தன் மனைவியிடம் சொல்லுகின்றார், பாரு, இது மாதிரி ஒரு மூணு பேர் வந்திருக்கிறாங்க, நீ உடனடியாக எதனா ஒரு கோதுமை ரொட்டியோ உடனடியாக செஞ்சு வை அப்படி என்பதற்கு உடனடியாக அவர் சென்று ஆபிரகாம் ஒரு இளம் கன்றை அவர்களுக்கு விருந்தாக படைக்கின்றார். இளம் கன்றை அங்க புதிய ஏற்பாட்டில் எங்க கொடுக்குறாங்க? யாருக்கு? வேற பாஸ்கா ஓகே, இளம் கன்றா கூட அவங்க ஆட்டு தானே கொடுக்குறாங்க. வேற எங்க? நம்ம புதிய ஏற்பாட்டில் கேட்டோமா? ஆ, வெரி குட். சரியா? ஊதாரி மைந்தனுடைய கதை நம்ம எல்லாரும் படிச்சோம். ப்ராடிகல் சன்னுடைய ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும்ல. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இளைய மகன் தனது தந்தையிடம் இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு மீண்டுமாக திரும்பி வருகின்ற பொழுது அந்த இருக்கின்ற வேலையாட்களுக்கு சொல்லுகின்றார், அவர்களுக்கு உயர்ந்த உடை, அவர்களுக்கு எல்லாத்தையும் காலணிகளையும் அணித்து விட்டு மீண்டுமாக சொல்கின்றார், இளம் கன்றை இன்று எல்லாருக்கும் விருந்து கொடுங்கள் அப்படி என்று. அப்போ இளம் கன்று அப்படி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தைக்கு ஒரு முன் அடையாளமாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. அதைத்தான் ஆபிரகாமும் அந்த மூன்று நபர்களுக்கு செய்வதாக நாம் பார்க்க முடிகின்றது. அந்த மூன்று நபர்களுக்கு இளம் கன்றினை அவர்கள் அடித்து உணவாக அவர்களுக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, விருந்தோம்பலினுடைய அடையாளமாக, விருந்தோம்பலினுடைய அந்த உபசரிப்பினுடைய அடையாளமாக அந்த மூன்று நபர்கள் ஆபிரகாமுக்கு கொடுத்தது கை கழுவிட்டு அந்த சொம்பை குத்துட்டு போனாங்க ஃபாதர். ஆ என்ன குத்தாங்க? சொல்லுற அழகா சொல்றாங்க, மீண்டுமாக நான் திரும்பி வருகின்ற பொழுது, இளவேநீர் காணத்தில் நான் திரும்பி வரும் பொழுது உங்களுடைய மனைவி சாரா உயிரோடு இருக்க மாட்டாங்க. உங்களுடைய மகள், உன்னுடைய மனைவி சாரால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருப்பாள். நீ செய்த அந்த விருந்தோம்பல் உபசரிப்பு எங்களுக்கு பிடித்திருந்தது. அதனால் அதனுடைய அடையாளமாக உன்னுடைய மனைவி, நீங்கள் ஒருவேளை நினைத்திருக்கலாம் என்னுடைய மனைவிக்கு ஏதோ குழந்தை பிறக்காதோ அப்படி என்று. ஆபிரகாமுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக, சந்தோஷமா, மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். சே, இதுக்கு தானாயா எதிர்பார்த்தேன் இருந்தேன், நான் ஏதோ சும்மா சோறு போட்டு அனுப்பலான்னு அப்படின்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரமே கொடுத்திருக்கிறீங்களே அப்படி என்று சந்தோஷப்பட்டார் ஆபிரகாம் நிச்சயமாக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்போ இந்த விருந்தோம்பலினுடைய அடையாளம், இந்த உபசரிப்பினுடைய அடையாளம் என்னவாக இருக்கின்றது என்றால், கடவுளினுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுகின்றோம், கடவுளுடைய வரத்தை நாம் பெறுகின்றோம், கடவுளினுடைய வல்லமை மிகு நாம் வல்ல செயல்களை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம் அப்படி என்பதுதான் இந்த முதல் வாசகம் நமக்கு உணர்த்துகின்ற மிகப்பெரிய ஒரு சிந்தனையாக, செய்தியாக, இறை வார்த்தையாக நாம் பார்க்க முடிகின்றது. அதை தான் தொடர்ந்து நாம் நற்செய்தியிலும் கூட நாம் பார்க்கின்றோம். நற்செய்தியில் ஆண்டவர் கிறிஸ்து நாம் பார்க்கின்றோம், மார்த்தா, மரியா, லாசர் இந்த மூன்று நபர்களுக்கும் மிக நெருங்கிய ஒரு நண்பராக இயேசு இருப்பதாக சொல்லுவதாக நாம் பார்க்க முடிகிறது. அதிலும் யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார், கிட்டத்தட்ட பெத்சாய்தா, இங்கே நாம் இடம் கொடுக்கப்படவில்லை, ஆனா மார்த்தாள், மரியா, லாசருடைய இல்லம் இருந்த இடம் வந்து பெத்சாய்தா அப்படின்னு சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தியாளர் ஆறு முறை பெத்சாய்தா இடத்திற்கு இயேசு சென்றார் அப்படின்னு சொல்லுகின்றார். நிச்சயமாக அவர் பல முறை ஒருவேளை மார்த்தாவினுடைய அந்த இல்லங்களுக்கு லாசரை சந்திப்பதற்காகத்தான் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்களோடு தான் ஒரு நெருங்கிய ஒரு நண்பராக இயேசு இருந்ததாக நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் கூட லாசருடைய அந்த இறப்பின் பொழுது கூட ஒருவருக்காக மட்டுமே கண்ணீர் விட்ட ஒன்று அன்றைக்கு பெரிய வேழன்று அன்று கண்ணீர் விட்ட இயேசு அதற்கப்புறம் லாசருடைய திரு அவருடைய இறப்புக்கு முன்பாக தான் அவர் கண்ணீர் விட்டு அழுதார் அப்படி என்று நாம் பார்க்க முடியுது. அப்போ அந்த அளவுக்கு is so attached to that family. இயேசு லாசரோடும் அவருடைய மார்த்தாவோடும் மரியாவோடும் ஒரு நெருங்கிய ஒரு உறவை அவர் வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி தான் அடிக்கடி அவர் பெத்தாய் பெத்சாய்தாவுக்கு சென்று அங்கு இருந்தார் அப்படின்னு சொல்லி அதை தான் இன்றைய நற்செய்தியிலும் கூட நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை இயேசுவும் கூட மரியாவை மட்டும் சொல்லுகின்றார், நீர்தான் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், you are chosen the good part அப்படின்றார், you are chosen a good portion அப்படின்னு சொல்லுகின்றார் இயேசு. ஆனால் நாம் பார்க்கின்றோம், இரண்டு பேருமே நல்ல பங்கை தேர்ந்து கொண்டவர்களாகத்தான் நான் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, லாசருடைய இறப்பின் போது கூட மார்த்தா இயேசுவிடம் சென்று கேட்கின்றார், ஆண்டவரே நீர் இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான். மார்த்தா வைத்த நம்பிக்கை இயேசு மீது மிகப்பெரிய அளவு கடந்த ஒரு நம்பிக்கை இயேசு மீது. நீ நிச்சயமாக இங்கு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் லாசர் இறந்து போயிருக்க மாட்டான், நீங்க இல்லாததான் அவன் இப்ப இறந்து போய்விட்டான். ஏனென்றால் மார்த்தா நம்பிக்கை, அவர் உயிர் பெறுனா இறந்தவர்களையும் உயிர் பெறச் செய்யக்கூடிய வல்ல வல்லமை ஆற்றல் இயேசுவுக்கு உண்டு அப்படி என்பதனை மார்த்தாவும் முழுமையாக நம்பிய பெண்ணாக இருக்கின்றார். அதனால்தான் மார்த்தாவை பற்றி எதுவும் பேசாம மரியாவை மட்டும் மட்டும் ஒருவேளை பேசுறாரான்னு தெரியல இயேசு. ஏன்னா நீ ரொம்ப நம்புற, நீ எனக்கு தெரியும், என் மேல நீ ரொம்ப நீ நம்பிக்கை வைக்கிற, என் மேல நீ அளவு கடந்த நம்பிக்கை வைக்கின்ற. அதனால்தான் ஒருவேளை மார்த்தா இல்லை மரியாவை படுத்துற நீ she has chosen the good part அப்படின்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, இரண்டு நபர்களுமே அவர்கள் இயேசுவை விசுவசித்தவர்களாக நம்பியவர்களாக இருக்கின்றோம். இயேசுவுக்கு வந்தவுடனே உபசரிப்பு அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். ஒருவேளை மார்த்தா அவர்கள் இயேசுவுக்கு நல்ல ஒரு உணவு கொடுக்க வேண்டும், நல்லதை அவருக்கு தயார் செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு எண்ணம் மார்த்தாவினுடைய என்ன சிந்தனையில இருந்திருக்கலாம். ஆனால் மரியா சிந்தியது, இயேசு இங்கு தனியாக இருக்கிறாரு, நம்ம கூட யாருன்னா நம்ம வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட் வந்தாங்கன்னா யாருன்னா யாரோடு உடன் இருப்பார், ஒருத்தர் யாருன்னா சும்மா அவங்களோட டைம் பாஸுங்க பேசிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே யாரும் நம்ம கிச்சனில் போயிட்டு ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க ஏதாச்சும். ஸோ இதுதான் ஒரு கலாச்சாரமாக இருப்ப. ஒருவேளை மரியாவும் கூட அவ்வாறாகத்தான் எண்ணி இருக்கலாம், நீ ஒருவேளை நீ ப்ரிப்பேர் பண்ணு. ஏனென்றால் மார்த்தா குடும்பத்தினுடைய குடும்பத்தினுடைய தலைவி. ஏன்னா அவங்க அது வரைக்கும் அப்பா அம்மா யாரு அப்படின்னு சொல்லும்போது எந்த விவிலியத்திலும் பதிவிடப்படவில்லை. அப்போ மார்த்தா அப்படி என்பது மரியாவுக்கு அக்கா, லாசருக்கும் அக்காவாக இருந்திருப்பார். அப்போது மார்த்தா மட்டும்தான் குடும்பத்தினுடைய தலைவியாக இருந்தால் அப்போ அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ இயேசு வந்தால் என்ன தரணும் என்ன தரக்கூடாது அப்படின்னு ஒருவேளை மார்த்தா உணர்ந்திருப்பார். அதனால தான் மார்த்தா இயேசுவுக்காக அந்த உணவை ஏற்பாடு செய்ததாக மரியா இயேசுவோடு அவர்கள் பேசி கொண்டிருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இந்த இரண்டுமே நாம் பார்க்கின்றோம். அதை தான் இன்றைய விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது. கடைசியாக ஒன்று சொல்வது, நாம் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை வாழ்வாக்கவும் செயலாக்கவும் வேண்டும். அதை தான் மார்த்தாவும் மரியாவும் செய்கிறாங்க. மரியா இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் மரியா இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். ஆனால் மார்த்தா இயேசுவின் வார்த்தையை கேட்டு அதை தன்னுடைய வாழ்வாக மாற்றுகின்றாள் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. இதுதான் விருந்தோம்பலினுடைய இந்த உபசரிப்பினுடைய உச்சமாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் முதலில் சொல்வது போல அப்பொழுது உணவு அப்படி என்பதுதான் விருந்தோம்பல் அப்படி என்பது உபசரிப்பு அப்படி என்பதுதான் விவிலியத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. அதனால்தான் ஒருவேளை இயேசுவும் கூட தனது இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்பாக தன்னை உணவாக நம்மளுக்கு தந்தார். யோவான் நற்செய்தியாளர் அழகாக சொல்றார், வாழ்வு தருகின்ற உணவு நானே அப்படி என்று சொல்லுகின்றார். இயேசு எருசலேம் மக்களை எல்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீடர்களை எல்லாம் சொல்லி, போங்க, நாளைக்கு ஒரு பெரிய ஒரு மாநாடு நடக்க போகுது, நாளைக்கு வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க, அதனால் அதோட என்னுடைய முடிந்தது, என்னுடைய உயிரெல்லாம் போக போகுது அப்படின்பது எல்லாரையும் கூட்டி ஆ நான் போக போறேன், பிரிய போறேன், எனக்கு ஃபேர்வெல் கொடுங்க அப்படின்னு சொல்ல, தனது பனிரெண்டு சீடர்களை அழைத்து அப்பத்தை எடுத்து இதை உணவாக, இதை தான் நீங்கள் வாழ்வினுடைய மையமாக கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் அப்படி என்பதனை ஒரு உணவாக, அந்த உணவு இயேசுவினுடைய உணவு தான் இன்று கிறிஸ்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. ஸோ அப்போ இயேசுவின் வழியாக, அந்த இயேசுவின் உணவின் வழியாக, இயேசுவினுடைய அந்த சதையின் வழியாக தான் நாம் வாழ்வு பெறுகின்றோம் அப்படி என்று நமக்கு சொல்லப்படுவதாக நாம் பார்க்க முடியுது. ஆக கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்ப இயேசுவினுடைய அந்த வார்த்தைகள் எல்லாம், இயேசுவினுடைய அந்த வாழ்க்கை எல்லாம் ஒரு சாதாரண ஒரு அப்பமாக நமக்கு, உணவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வான்மீக உணவாக நாம் ஒவ்வொரு பொழுதும் நாம் திருப்பலியின் போது நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் ஆன்மீக ஆசீர்வாதத்தை நாம் பெறுகின்றோம் அப்படி என்று. ஆக என் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஆண்டின் இந்த பொது காலத்தினுடைய பதினாறாம் ஞாயிறு நம்ம நிறைய இந்த விருந்தோம்பலை, ஹாஸ்பிட்டாலிட்டி, அதை பற்றி நாம் நிறைய நாம் கற்றுக்கொண்டோமானால் அந்த விருந்தோம்பலின் வழியாக, உபசரிப்பின் வழியாக எவ்வாறாக நாம் ஆபிரகாம் எவ்வாறாக ஆசீர்வாதத்தை பெற்றாரோ, அல்லது எப்படி மரியா மார்த்தா ஆசீர்வாதத்தை பெற்றார்களோ, நாம் மற்றவர்களுக்கு விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது நாமும் கூட அப்பேற்பட்ட நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். ஆனால் நம்ம தான் அதை யாருமே பண்றதில்லை. இப்போ நாம் விருந்தோம்பல் செய்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நம்ம ஒரு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா நம்ம பல தடங்கள் அவன் நம்மளை என்ன பண்ணுறோன்னா ஏதாச்சும் பண்ணுறோன்னா அப்படின்ற ஒரு உலக கால சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக உண்மைதான். ஆனால் இருந்தபோதும் விருந்தோம்பலின் வழியாகத்தான் நாம் நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெறுகின்றோம் அப்படி என்பதை உணர்கின்றோம். நாமும் கூட மற்றவர்களை ஏற்று மற்றவர்களுக்கு உபசரித்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற தொடர்ந்து முயற்சி எடுப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.